Sharjah எமிரேட்டில் கல்வியில் சிறந்து விளங்கும் மாணவர்களை அங்கீகரிப்பதற்கும் காவல்துறை ஊழியர்களின் குடும்பங்களை ஆதரிப்பதற்கும் சார்ஜா காவல்துறை இரண்டு சமூகம் சார்ந்த முயற்சிகளை அறிமுகப்படுத்தியிருக்கு. எக்ஸலன்ஸ் லைசன்ஸ் என்று அழைக்கப்படும் முதல் முயற்சி சார்ஜாவில் உள்ள அரசு பள்ளிகளில் சிறந்த 10 உயர்நிலைப் பள்ளி பட்டதாரிகளுக்கு இலவச ஓட்டுநர் உரிமங்களை வழங்குது. இது ஓட்டுநர் கோப்பை திறப்பது, கண் பரிசோதனைகள், பயிற்சி மற்றும் இறுதித் தேர்வுகள் உள்ளிட்ட அனைத்து செலவுகளையும் உள்ளடக்கியது. இந்த முயற்சி கல்வி அமைச்சகம், சார்ஜா தனியார் கல்வி ஆணையம், சார்ஜா ஓட்டுநர் நிறுவனம் மற்றும் பெல்ஹாசா ஓட்டுநர் நிறுவனம் ஆகியவற்றுடன் இணைந்து தொடங்கப்பட்டுள்ளது. இது குறித்து பேசிய வாகனங்கள் மற்றும் ஓட்டுநர் உரிமத்துறையின் இயக்குனர் பிரிகேடியர் காலித் முகமது அல்கே, இந்த திட்டம் பல்கலைக்கழகம் மற்றும் எதிர்கால வாழ்க்கைக்கு செல்லும்போது சிறந்த செயல்திறன் கொண்ட மாணவர்களிடையே சுதந்திரத்தையும் பொறுப்பையும் மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது அப்படின்னு சொல்றாரு. இரண்டாவது திட்டமான Licence for the Children of Givers Sharjah காவல்துறையில் ஊழியர்களாக இருக்கும் பெற்றோர்களின் உயர்நிலைப்பள்ளி பட்டதாரிகளுக்கு ஓட்டுநர் பயிற்சியில் 50% தள்ளுபடி வழங்குது. இந்த சலுகை கோடை விடுமுறை முழுவதும் செல்லுபடியாகும். பிரிகேடியர் அல்கே, இரண்டு முயற்சிகளும் அரசு அமைப்புகள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு இடையிலான வலுவான கூட்டாண்மையை பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்றாரு.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.